ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி எட்டாவது நாமாவளி ஸர்வோபாதி⁴வினிர்முக்தா.
ஸர்வோபாதிவினிர்முக்தா ஸதா சிவபதிவ்ரதா.
அனைத்து அவஸ்தைகளிலிருந்தும் விடுபட்டவள் அப்படின்னு அர்த்தம். இந்த அவஸ்தா அப்படின்னா என்ன, உபாதின்னா என்ன அப்படின்னா, இப்போ பெண்களை வச்சு சொல்கிறோன்னு வச்சுங்களேன். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் அப்படின்னு ஒரு வயசுக்கு ஒரு பேர் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஆணுக்கும் அந்த பருவம், அந்த பருவத்தை உபாதின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த எட்டு நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடிக்கிற விஷயம் இல்லை அது. அப்போது பருவந்தோறும், அதாவது குழந்தையா இருக்கும்போது ஒரு சில பண்பெல்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா, உடையை பற்றி அது கவலைப்படாது, மலை ஜலத்தை பற்றி அது கவலைப்படாது. சின்ன குழந்தைகள் அதுலேயே மூத்திரம் போகும், அதுலேயே மற்ற விஷயங்களையும் பண்ணும், கையால் தட்டும். அப்படி அது தவழும்போது அது தான் வந்து உடம்புல துணி இருக்கும் அப்படி இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அந்த குழந்தைக்கு இருக்காது. நம்ம மலத்தில் படுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே அதுக்கு தெரியாது. அது ஒரு விதமான உபாதி அவஸ்தை. அந்த அது வந்து உடலால் உயிருக்கு தோன்றுகிற பண்பு, இயல்பு. அது அந்த அவஸ்தையை கடந்து தான் எல்லாரும் வரணும். அப்போ குழந்தையெல்லாம் ஆனதுலேருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் பால பருவம் வந்துருத்துன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பிரச்சனை வரும் இந்த உடம்புக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லது கெட்டது தெரியாது. அதே சமயத்தில் விளையாடணுங்கிறதுல ஆர்வம் இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு விளையாடணும், தண்ணியை கண்டா ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் குழந்தைகள். அது மாதிரி எது ஆகாதோ அதை வாங்கி சாப்பிடணுங்கிற எண்ணம் இருக்கும். இனிப்புகள் மேலே ரொம்ப ஒரு ஆர்வம் வரும் குழந்தைகளுக்கெல்லாம். அது வந்து உபாதி, உபாதியினால் தோன்றுறது. அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே ஓடும்.
ஒரே இடத்துல இருக்காது, சும்மா இருக்காது, எதையாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கும். அது பன்னெண்டு வயசில் வருது. ஏன்னா அந்த முட்டி கால்லாம் வளரணும். அப்படி வளர்கிறதுக்கு அது தாவும், குதிக்கும், கடற்கடக்குன்னு ஓடும். அந்த மாதிரி பண்பு பால பருவத்தில் வருது. அதே விளையாட்டு மேலே விருப்பம் வரும், படிப்பு மேலே விருப்பம் வராது. அப்படியே அடங்கி ஒரு இடத்துல உட்கார சொன்னால் உட்காருது அந்த பால பருவங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யௌவன பருவம்னு ஒன்று வருது. இந்த யௌவன பருவத்தில் பார்த்தீங்கன்னா வயது சம்பந்தமான சில கோளாறுகள்லாம் வரும் இயல்பாகவே. அதை தாண்டி தான் நீங்கள் வந்தாகணும். அப்போ யௌவன பருவத்துலேருந்து கொஞ்சம் தாண்டி போயிட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறது, நாளைக்கு வாடகை கொடுக்கணுமே என்ன பண்ணுறது, அவள் பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்காளே நம்ம வாத்துக்கு போகணுமே அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது பொருளாதாரம், தன்னுடைய அதாவது உறவினர், தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் தானாக வந்துடும். சின்ன குழந்தைக்கு மலத்து மேலேயே இருந்து ஜலத்தை தட்டி விளையாண்ட குழந்தையா இருக்கும்போது நமக்கு இந்த குடும்பம் இந்த எண்ணம்லாம் நமக்கு வரல. ஓடி விளையாடுற பொழுது எல்லாரு கூடயும் விளையாடுவோம், சமமாக பரகி விளையாடுவோம். ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் தெரியாது சின்ன குழந்தைகளுக்கு. அப்போ அந்த பண்பு வரல. ஆனால் கொஞ்சம் நான் ஆண் நீங்கள் பெண் அப்படி தள்ளி பழகிற அந்த பண்பெல்லாம் வந்துருத்து அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனால் இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம். அதே சமயத்தில் இன்னும் கொஞ்சம் ஒசந்து பேரம்பேத்தி எடுத்துட்டா அப்படின்னு சொன்னால் அவளுக்கெல்லாம் என்ன கவலையாக இருக்கும், பெரியவனுக்கு என்ன பிரச்சனை, இந்த பொண்ணு கட்டி கொடுத்த பொண்ணுக்கு என்னது, அவளை பற்றிலாம் அந்த கவலை வந்துடும். இப்போ குழந்தையா இருக்கும்போது அந்த கவலை கிடையாது அவனுக்கு. கல்யாணம் ஆகலை, அதுக்கு அது சம்பந்தமான உபா யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனினும் அதனினும் இல்லைன்னு சொல்லுவார் வள்ளுவர். எந்த பிரச்சனையை நம்ம விட்டு விலகி முழுவதும் இருப்போம், அதனால் வரக்கூடிய பிரச்சனையும் நமக்கு வராது. குழந்தையா இருக்கும்போது அந்த பிரச்சனையோ அதை பற்றின கவலையோ நம்ம இல்லாமல் இருக்கோம். அதே எழுபது வயசு கிழவனாக இருக்கும்போது பேரன் பேத்தி புள்ள எல்லாருமே வந்துட்டா, யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் அந்த வயசான தாத்தா கவலைப்பட்டு ஆகணும். அதையும் தாண்டி ஒரு எண்பது வயசு ஆயிடுத்துன்னு வச்சுங்களேன், சில உறுப்புகள் குறைவு ஏற்படும். கண் குறைவு, காது சரியாக கேட்காது. அதே எண்பதுலேருந்து தொண்ணூறுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், சில நினைவு பதிவுகளே அகற்றப்படும். எங்கே உட்காடுறோம், எங்கே நிற்கிறோம், நம்ம யார், சில நேரத்தில் ஞாபகம் இருக்கும், சில நேரத்தில் ஞாபகம் இருக்காது. அப்போ தொண்ணூறு வயசு ஆனோடனே நான் வந்திருக்கேன் ஆ ஆ அப்படிம்பா. அதையும் தாண்டி போச்சுன்னா எதுவுமே இல்லாத அப்படியே வெறும் உணவு உள்ளே போகும், சாப்பாடு மலஜல அவஸ்தை, குழந்த மாதிரி ஆயிடுவா.
மலஜல அவஸ்தை, உட்கார்ந்த இடத்துலையே போகிறதும் தெரியாது, அந்த உபாதியும் புரியாது. இந்த பண்பைத்தான் உபாதி என்கிறோம். இதில் நான் எதை உபாதின்னு சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் பால்யமாக இருக்கும்போது ஒரு பண்பு வருது, அப்புறம் யௌவனமாக இருக்கும்போது ஒரு சில ஆசைகள்லாம் வருது, அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசாகி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு, அதுக்கப்புறம் அறுபது, அதுக்கப்புறம் எண்பது நூறு வயசு ஆகும்போது நம்மளை இந்த உடல் எப்படி நிலை மாறுகிறதோ அதை மாதிரி நம்மளுடைய குணம், நம்மளுடைய நடை உடை பாவனை மாறிவிடும். இதற்கு பெயர் உபாதி என்று சொல்வோம். இந்த மாதிரி இது வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், வயசான தொண்ணூறு வயசாகும்போது ஒரு மாதிரி இருக்கும், அறுபது வயசுக்கு நாம் ஒரு மாதிரி இருக்கும், வேற குணம் வேற செயல்பாடு எல்லாம் நமக்கு வந்துடுறது. இதெல்லாம் விரும்பினாலும் வரும், விரும்பலைன்னாலும் வரும், இயல்பு இது. இந்த இயல்பைத்தான் உபாதி என்கிறோம். அந்த மாதிரி அம்பாளுக்கு உபாதின்னு ஒன்று கிடையாது. அதனால தான் சர்வோபாதி வினிர்முக்தான்னு சொல்கிறான். அப்போ அம்பாளுக்கு எப்படி அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. அம்பாள் வந்து ஒரு எழுபது வயசு கிழவியாக வரான்னு வச்சுங்களேன், யாருக்காவது அனுகிரகம் பண்ணுறதுக்கு தோற்றத்தினால எழுபது வயசு கிழவியாக இருப்பாளே தவிர எழுபது வயசில் மெமரி லாஸ் வந்துடும் சில பேருக்கு, நினைவுகளை மறக்கக்கூடிய, அதெல்லாம் அம்பாளுக்கு இல்லை. ஆனால் தோற்றத்தில் அந்த மாதிரி இருப்பாள். இப்போ சின்னதாக நாலு வயசு குழந்தை மாதிரி வருவா. பாலாவை ஜெபம் பண்ணுறவா இந்த மாதிரி குழந்தைகளை பார்க்கறதுங்கிறது அனுபவம் சாத்தியப்படும். அடிக்கடி பாலா திரிபுர சுந்தரியை ஜெபம் பண்ணினா சின்ன குழந்தைகள் மாதிரி வந்துடும் அப்படியே அழகாக. அப்படி வந்தால் அம்பாள் குழந்தைன்னு நினச்சிடக்கூடாது நம்ம. அந்த வயசில் வயசு எழுபது வயசுக்கு வந்தால் இப்போ வந்து இந்த பேச்சியம்மன், காட்டேரி, இந்த மாதிரி சாமியெல்லாம் வருதுன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது வயசுக்கு மேலே வரும், மூதாட்டியாக வரும், தள்ளாடின்ட்டு வரும். ஜபத்திலே பார்க்கலாம் அதெல்லாம். அப்படி தள்ளாடின்ட்டு வந்தால் அம்பாள் தள்ளாடுறான்னு நாம் நினைக்கப்படாது. இந்த பாலாங்கிற குழந்தை வந்துடுத்து, ஒரு சின்ன குழந்தை, இதுகிட்ட போய் நாம் என்ன பேசுறது அப்படின்னு நாம் நினச்சிட முடியாது. அந்த தோற்றத்தை எடுத்துக்கொள்வாளே தவிர அந்த உபாதியினால் அம்பாள் பாதிக்கப்பட மாட்டாள். அதனால எல்லா விதமான பண்பு, முதுமையினுடைய அவஸ்தையும் கிடையாது, இளமையினுடைய அவஸ்தையும் கிடையாது, சிசு குழந்தை பருவத்தில் வரக்கூடிய அவஸ்தை இதெல்லாம் அம்பாளுக்கு கிடையாது. எல்லா உபாதிகளையும் நீங்கினவள். அதுதான் சர்வோபாதி வினிர்முக்தா. நமக்கும் அம்பாளுக்கும் உண்டான வித்தியாசம் அது. நமக்கு தான் எல்லா உபாதியும், மனுஷாளுக்கு தான் எல்லா உபாதியும், உடல் தாங்கிய உயிருக்கு. அம்பாள் அப்படி இல்லை, ஆத்மஸ்வரூபம். அதனால எந்த விதமான மாற்றமும் அவளுக்கு இல்லை. எந்த வடிவத்தை எடுத்திருந்தாலும் ஒரே மாதிரி நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய, நம்மளை பூர்ணமாக புரிஞ்சு நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய குழந்தையா வந்தாலும் நம்மளை புரிஞ்சுப்பா.
மூணு வயசு குழந்தையா வந்தாலும், அஞ்சு வயசு பாலாவாக வந்தாலும் புரிஞ்சுக்குவா, பதினாறு வயசு குமரியாக வந்தாலும் புரிஞ்சுக்குவா, எண்பது வயசு தொண்ணூறு வயசு கிழவியாக வந்தாலும் புரிஞ்சுக்குவா. ஒரு தமிழ்ல பெரிய தொண்டு பண்ணின ஒரு வயசானவர், அவர் தன்னுடைய வரலாற்றில் என்ன எழுதுறாருன்னா, மாயிரம் மாயிரத்தில் இருக்கும்போது அவர் கனவுல ஒரு வயசான கிழவியும் கிழவனும் வந்தாலாம். அது யாருன்னு அவர் பின்னாடி சொல்லும்போது, அதுதான் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவனும் சக்தியும், நீ மிகச்சிறந்த புலவனாக போகிற, நீ மிகச்சிறந்த தொண்டு பண்ண போகிறேன்னு. அப்போ அப்போவே சுவாமி அம்பாளும் வயசான தம்பதியாக வந்திருக்கா. அது மாதிரி வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அப்படி வந்தாலும் நம்மள மாதிரி தள்ளாட மாட்டா. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு இளைஞன் முதுமையான வேஷம் போட்டுருக்க மாதிரி நடிக்கிறான்னு வச்சுங்களேன், உள்ளுக்குள்ளே இளமையாக இருப்பான். அந்த முதுமையாக நடிக்கிறானே தவிர அந்த முதுமை அவனுக்கு உண்மையாகவே தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதுதான் விஷயம். அவளுக்கு வேஷம் போட்டுனா மாதிரி அந்த எல்லா உபாதிகளிலிருந்தும் அம்பாள் வெளியில் வந்தவ. அதெல்லாம் சரிதான். இந்த சர்வோபாதி வினிர் முக்தா அப்படிங்கிற நாமாவளியை உலகியல்ல இருக்கிறவா ஜபம் பண்ணினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடன் தீரும். ஒரு கடன் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. வாங்க வாங்க சில பேருக்கு வளரி வளர்ந்துட்டே இருக்கும், குறையவே குறையாது. இந்த கடன்லேருந்து நம்ம வெளியில் வரணும்னா இந்த நாமாவளியை சொல்லி கண்டிப்பான முறையில் பேச்சியம்மன், இது காட்டேரி, இசைக்கு, இந்த மாதிரி கிராம தேவதை, அந்த கிராம தேவதையை சொல்லி இதே நாமாவளி சொல்லணும். இந்த சர்வபாதி வினிர்முக்தாங்களை சொல்லி அந்த கிராம தேவதையை மனசுக்குள்ளே தியானம் பண்ணினால் கண்டிப்பான முறையில் கடன் வந்து வளராது. உள்ள கடன் வருமானத்தினால அழியும். அப்படி கடன்லேருந்து நம்மளை நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி இறையருளை பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.